உங்களுடைய காதல் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா காதலிக்கிறது எல்லாரும் காதலிச்சிடுறாங்க. அந்த காதல்லாம் வெற்றி அடைந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா பல பேருக்கு. அதனால் இந்த காதல் அப்படிங்கிறது பிரியம், பிரியம் அப்படிங்கிறது அன்பு, அன்பின் அடையாளமே காதல். இந்த காதல் நமக்கு வெற்றி அடையணும். அதனால் அன்னைக்கு தான் இந்த காதலர், தமிழர்களுடைய காதலர் தின நாளில் இந்த விஷயம் அன்னைக்கு நீங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த காரியங்களை நீங்கள் செய்தால் அது சிறப்புடையதாக இருக்கும். உங்களுடைய காதல் வெற்றி அடையதாக இருக்கும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காதல் வெற்றி அடைய, உங்களுடைய காதல் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா காதலிக்கிறது எல்லாரும் காதலிச்சிடுறாங்க. அந்த காதல்லாம் வெற்றி அடைந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா பல பேருக்கு இல்லை. ஆனால் நான் சொல்லுவேன், காதலில் வெற்றி அடைந்தாலும் அடையாவிட்டாலும் ஒரு சிறப்பு உண்டு. காதலில் வெற்றி அடைஞ்சிட்டோம்னா அது காதலுடைய வெற்றியின் வாழ்க்கை. அதில் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு ஞானியின் வாழ்க்கை. அதாவது ஒரு ஞானி மாதிரி சில அறிவு அதிகமாக வளர்ந்துடும், ஒரு ஞானத்தை கொடுத்துரும். அதில் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் மனிதனுக்கு சிறப்பு தான். சரி, இந்த காதல் வெற்றி அடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது. வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஆண் பெண்ணை காதலிக்கிறதோ, ஒரு பெண் ஆணை காதலிக்கிறதோ, அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியோடைய உறவுகளும் சரி, தன்னுடைய கணவன் நம்மளை நான் ரொம்ப விரும்பணும், நம்ம மேலே ரொம்ப பிரியமாக இருக்கணும், ஆசையாக இருக்கணும்னாலும் நான் சொல்கிறத செய்யுங்க. தன்னுடைய மனைவி நம்ம மேலே ரொம்ப பிரியமாக இருக்கணும், ஆசையாக இருக்கணும்னாலும் இதை செய்யலாம். ஏன்னா காதல் அப்படிங்கிறது கல்யாணமாகாத பெண்ணுக்கும் கல்யாண ஆணுக்கும் மட்டும் சொந்தம் கிடையாது. கல்யாணம் ஆன கணவன் மனைவிக்கும் காதல் சொந்தம். அதனால் இந்த காதல் அப்படிங்கிறது பிரியம், பிரியம் அப்படிங்கிறது அன்பு, அன்பின் அடையாளமே காதல். இந்த காதல் நமக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா வரக்கூடிய, அதாவது இப்போ வரப்போகிற ஏப்ரல் பதினொன்றாம் தேதி, ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திரம்னு அன்றைக்கி சொல்லுவாங்க. அன்றைக்கி தான் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தை தான் நான் இப்போ சமீபமாக ஒரு ஒன்றரை மாத காலமாக தமிழர்களின் காதலர் தின திருநாள்னு நான் சொல்லியிருக்கேன். தமிழர்களுடைய காதலர் தினம் என்னைக்கு அப்படின்னா பங்குனி உத்திரம் அன்று தான் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஏற்கனவே வீடியோ போட்டுட்டாலும் இதுலேயே நான் சொல்கிறேன்.
தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் வந்து வள்ளியை காதலித்து திருமணம் செய்த நாள் அது. அவர் லவ் பண்ணார். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் அவருடைய வரலாற்று கதைகளில், முருகப்பெருமானுடைய வரலாற்று கதைகளை எடுத்து பார்த்தோம்னா வள்ளியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காதல் பண்ணுறாரு. காதல் பண்ணி சில போராட்டங்கள் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுறார். அப்படி கல்யாணம் பண்ணின நாள் தான் பங்குனி உத்திரம்னு சொல்லக்கூடிய நாள். இது வந்து திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தணி அப்படிங்கிற ஆறு படை வீட்டில் ஐந்தாம் படை வீடான அந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் நடந்ததாக வரலாற்று குறிப்புகள். அவர் அங்கே தான் கல்யாணம் பண்ணுறார். வள்ளியை திருமணம் செய்தது பங்குனி உத்தரத்தன்னு திருத்தணியில். அதுக்கு வரலாற்று கதைகள் இருக்குது. அதனால் அன்னைக்கு தான் இந்த காதலர் தமிழர்களுடைய காதலர் தின நாள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறது உண்டு. இப்போ சமீபத்தில் நான் அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன். யாரும் இது வரைக்கும் பேசலை. நம்ம தான் முதல் முறையாக தமிழர்களுக்கு ஒரு காதலர் தினம் இருந்தால் சிறப்பு. அதுவும் வந்து என்னைக்கு இருந்தால் சிறப்புன்னா அந்த பங்குனி உத்தரத்து அன்னைக்கு தான். ஏன்னா நம்மளுடைய கடவுளாகிய முருகப்பெருமான், தமிழ் கடவுளாகிய முரு முருகப்பெருமான் காதல் கல்யாணம் பண்ணின நாள் அது. அதனால் அதுதான் நமக்கு காதலர் தினம் அப்படின்னு நான் சொல்லி குறிப்பிட்டு சமீபத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த காதலர் தின நன்னாளில், அதாவது பங்குனி உத்தரத்தன்று முருகப்பெருமான், முருகர் இருக்கார் இல்லையா, அவர் வள்ளியை திருமணம் செய்த அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் காதல் வெற்றி அடையணும் அப்படின்னா எந்த முருகர் கோயிலுக்குனாலும் பரவாயில்ல, உங்கள் பகுதியில் எங்கே முருகர் கோயில் இருந்தாலும் அந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை அப்படின்னா உங்கள் பேருக்கும் உங்களுடைய காதலர் பேருக்கும், இல்லை காதலி பேருக்கோ, இல்லை கணவன் பேர் மனைவி, இப்படி அவங்களா இருந்தால் இவங்க, இவங்களா இருந்தால் இப்படி வந்து ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. இந்த மாதிரி எங்கள் காதல் வெற்றி அடையணும், அந்த வெற்றியோடைய சிறப்பாக நல்லா இருக்கணும். எப்படி நீ காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி இன்றைக்கி சுபமாக இருக்கிறியோ அதே மாதிரி எனக்கும் இருக்கணும். என்னுடைய காதலி எங்கள் என்னோட பேசணும், இல்லை என்ன காதலிக்கணும். இப்படி உங்களுக்கு காதல்னு ஒன்று வந்துட்டால் அதை எப்படி வேணுமோ அப்படி நியாயமான காதலுக்கு எல்லாத்துக்குமே வழிமுறைகள் உண்டு. வேண்டிங்க. கணவன் மனைவியாக இருந்தாலும் என்னுடைய கணவன் பிரியமாக இருக்கணும், காதலாக இருக்கணும். இல்லை மனைவியாக இருந்தால் கணவன் மனைவி பிரியமாக இருக்கணும், காதலாக இருக்கணும். இப்படி எப்படினாலும் வேண்டி அன்றைக்கு பங்குனி உத்தர தன்னுக்கு முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண நாள்னு சொல்லுவாங்க. அதை வந்து வள்ளி தேவியோடைய திருமண நாள். வள்ளிக்கும் முருகப்பெருமானுக்கும் காதல் பண்ணி திருமணம் செய்த அந்த பங்குனி உத்தர தன்னைக்கு நீங்கள் போய் ஒரு அர்ச்சனையம் பண்ணிட்டு ஒரு மூன்று பேருக்கு உணவு, கோயில் வெளியில் இருப்பாங்க இல்லையா, இல்லை வெளியே அங்கே கோயில் வெளில தான் இல்லை, வெளில எங்கே இருந்தாலும் யாசகர்கள் கஷ்டப்பட்டு சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு மூணு பேருக்கு உணவு வாங்கி கொடுக்கணும். காசு கொடுக்கறதுனால பெரும் பலன் கிடையாது, கொடுக்கலாம், அது உங்கள் சௌகரியம்தான். ஆனால் உணவாக வாங்கி கொடுத்துருங்க. அது பிஸ்கட்டாகவும் இருக்கலாம், சாதமாகவும் இருக்கலாம், சாப்பாடாகவும் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற மாதிரி உள்ள ஒரு விஷயத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அது நமக்கு சிறப்புடையதாக இருக்கும். ஏன்னா ஒரு வேண்டுதல் வச்சோம், ஒரு அர்ச்சனை பண்ணினோம்னா மூணு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
சில பேர் சொல்லுவீங்க, இல்லை சாப்பாடு கொடுத்தா எங்கே சாப்பிட்றாங்க, அதை தூக்கி போட்டு போயிடுறாங்க அப்படின்னா பரவாயில்ல, அவங்க தூக்கி போட்டால் நாய் சாப்பிட போகுது. நாய் சாப்பிடல அப்படின்னாலும் அங்கே பூச்சி புழுகள் சாப்பிட போகுது. ஏதோ ஒன்று சாப்பாடு உணவு சம்பந்தமான விஷயம் என்றைக்குமே வீண் கிடையாது. மனிதனுக்கு கொடுத்து மனிதன் வேணான்னு போட்டால் நாய் காக்கா எடுத்துக்க போகுது. நாயும் காக்காவும் வேணான்னாக்கா புழு பூச்சி எடுத்துக்க போகுது. எப்படினாலும் உணவு உணவு தான், ஏதோ ஒரு ஜீவராசிக்கு உணவாக போயிடும். அதில் அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க. இந்த விஷயம் அன்னைக்கு நீங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த காரியங்களை நீங்கள் செய்தால் அது சிறப்புடையதாக இருக்கும். உங்களுடைய காதல் வெற்றி அடையதாக இருக்கும். உங்கள் காதலுக்கு ஒரு மரியாதை கிடைத்ததாகவும் இருக்கும். நம்மளுடைய தமிழுடைய காதலர் திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானுடைய ஆலயம் எங்கே இருந்தாலும் அங்கே போய் நீங்கள் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் காதல் வெற்றி அடையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதே திருத்தணி பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப விசேஷம். திருத்தணி கோயிலில் போய் தரிசனமே பண்ணிட்டு வந்துடலாம். அன்றைக்கி அர்ச்சனை கர்ச்சனைலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப விசேஷமான திருத்தணி ரொம்ப பெரிய அளவுக்கு செய்வாங்க இதை. நல்ல ஒரு அர்ச்சனையாவது பண்ண முடியலனாலும் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு யாருக்காவது ஒரு மூணு பேருக்கு உணவு வாங்கி கொடுத்துட்டாலுமே உங்களுடைய காதல் வெற்றி. திருத்தணியில் நான்லாம் திருத்தணியில் தான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்தணி பக்கத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னா அது ஒரு காதல் தெய்வமாகிய முருகப்பெருமானுடைய திருமணம் வெற்றி அடைந்த, அதாவது நான் தான் ஏற்கனவே கூட வீடியோவில் சொல்லிட்டேன், காதல் வெற்றி அப்படி எதுன்னாக்கா காதலில் நம்ம சொல்லி ஓகே பண்ணால் அது வெற்றி கிடையாது. அது திருமணத்தில் கொண்டு போய் நிறுத்தி திருமணம் ஆனால்தான் அது காதல் வெற்றி. அந்த காதலை வெற்றி அடைய செய்தது தான் முருகப்பெருமானுடைய காதல் வெற்றி அடைந்த நாள் தான் அந்த பங்குனி உத்திரம். இந்த வருஷம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் இது. இதில் வந்து அந்த தேதிக்கு வருது. வருஷா வருஷம் முன்ன பின்ன மாறும், அந்த நட்சத்திரப்படி மாறும். இதில் இது நட்சத்திரத்தை மையப்படுத்துறது தான். பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதுதான் இந்த விசேஷம். இதை செய்தால் உங்களுடைய காதல் வெற்றி அடையும். அது எப்படிப்பட்ட ஒரு காதலாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், காதலர்களாக இருந்தாலும் போங்க. இல்லை காதலாக நாங்கள் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறோம், அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாலும் ஒரு அர்ச்சனையை பண்ணி வைங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் அன்பு பெருகட்டும், இன்னும் கொஞ்சம் நல்லா வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கட்டும், ஒரு ஒரு வெற்றி கிடைக்கட்டும், ஒன்றும் தப்பில்லை. அதெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றியின் அறிகுறியாக இருக்கும், காதலின் வெற்றிக்குறி. அப்புறம் அன்னைக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்மளுடைய இந்த காமாட்சி ஆலயத்தில், அதாவது எங்கன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் காமாக்யா ருத்ரபீடம் kamakhya aalayam வச்சுருக்கிறோம். இந்த ஆலயத்தில் பங்குனி உத்திரத்தன்னைக்கு இங்கே ஒரு காதல் மகாயாகம் செய்கிறோம். இந்த காதல் மகாயாகம் என்ன அப்படின்னா, காதல் வெற்றி அடையணும். எனக்கு என்னுடைய காதலர் என்கிட்ட பேச மாட்டார், இல்லை என்னுடைய காதலி என்கிட்ட பேசலை, இல்லை எங்களுடைய காதல் பலமாகணும், எங்கள் காதல் வீட்டில் ஒத்துக்கணும், எங்கள் காதல் வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னா வீட்டில் ஒத்துக்கணும், இல்லை கணவனோ மனைவியோ, கணவன் என்னுடைய மனைவி என்கிட்ட அன்பா இல்லை, இல்லை மனைவினா என்னுடைய கணவர் என்கிட்ட அன்பா இல்லை, இப்படின்னு இருக்கக்கூடிய இந்த காதல் சம்பந்தமான எல்லாத்துக்கும் சேர்த்து காதல் மகாயாகம், ஸ்ரீ காமாக்கியா தேவியின் காதல் மகாயாகம் அன்னைக்கு செய்கிறோம் நம்ம கோயிலில். அதில் வந்து கலந்துங்க. கலந்துக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும், கலந்துக்கிட்டு எல்லாருக்கும் உங்கள் காதல் வெற்றி அடைய முருகப்பெருமானுடைய வெற்றி வேல் கொடுக்குறோம். காதலுக்கு உங்களுடைய வெற்றி அடையிறது முருகப்பெருமானுடைய வெற்றி வேல் இலவசமாக நம்ம தரோம் அன்னைக்கு உங்களுடைய காதல் வெற்றி அடைகிறதுக்கு. அது அது ஒரு பக்கம் நடக்கட்டும். நீங்கள் எங்கேனாலும் சரி ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கங்க. இல்லைனாலும் இங்கே வந்து பூஜையில் கலந்துங்க. காலையில் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியானம் பன்னெண்டுக்குள்ளே இந்த ஒரு யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் கலந்துங்க. இல்லைனாலும் உங்கள் பகுதியில் எங்கே வேணாலும் போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கிங்க, ஒரு தரிசனம் பண்ணிக்கிங்க. யாராவது ஒரு மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப பெருசாக இல்லைனாலும் மூணு பேருக்கு பண்ணுங்கள். உங்களுடைய காதல் வெற்றி அடையும். ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சு உங்களுடைய காதல் வெற்றி அடைந்து எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகமும் அடியன் அக்னி ருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.